بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம். ரப்பி ஷ்ரஹ் லி சதுரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹலுல் உக்ததம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மா. இந்த வீடியோவில் நாம் குர்ஆனுடைய நூற்றி ஒன்பதாவது அத்தியாயம் அல்காஃபிரூன் என்ற அத்தியாயத்தினுடைய விளக்க உரையை நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த அத்தியாயம் வந்து மக்காவில் அருளப்பட்ட அத்தியாயம் என்ன செய்திருக்குது. இதில் ஆறு வசனங்கள் வந்து இடம்பெற்றிருக்கு. இப்போ இந்த அத்தியாயம் வந்து தௌஹீதுடைய பிரகடனத்தை முன்வைக்கக்கூடியதாக என்ன செய்திருக்குது. அக்கீதாவுடைய விஷயத்தில், கொள்கையுடைய விஷயத்தில் எந்த சமரசமும் கிடையாது, எந்த விட்டு கொடுத்தலும் கிடையாது என்பதை ஒரு பிரகடனமாக முன்வைக்கக்கூடியதாக என்ன செய்து இந்த அத்தியாயம் இருக்குது. இந்த அத்தியாயம் வந்து எந்த பின்னணியில் அருளப்பட்டது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அழைப்பை தொடர்ந்து மக்காவில் வாழ்ந்த அந்த மக்களுக்கு எடுத்துரைத்து கொண்டே இருக்கிறாங்க. அந்த மக்கள் என்ன செய்றாங்க? அதை ஏற்க மறுக்கிறாங்க, மூர்க்கமாக என்ன செய்றாங்க, எதிர்க்கிறாங்க. இப்போ தங்களால் இயன்ற வகையில் எப்படியெல்லாம் தடைகளை ஏற்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் என்ன செய்றாங்க, தடைகளை என்ன செய்றாங்க, ஏற்படுத்துறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர்களில் நாலு பேர் என்ன செய்றாங்க, வந்து பேரம் பேசுவதற்காக வர்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் காபாவில் தவாப் செய்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நான்கு பேர் என்ன செய்றாங்க, வந்து இந்த ஒரு பேரத்தை முன்வைக்கிறாங்க. நாம என்ன செய்யலாம், ஒரு உடன்பாட்டுக்கு வரலாம். நீங்க எங்களுடைய தெய்வத்தை ஒரு வருஷம் வணங்குங்க, உங்களுடைய தெய்வத்தை உங்களுடைய இறைவனை நாங்கள் ஒரு வருஷம் நிச்சயம் வணங்குவோம். இப்போ எங்களுடைய தெய்வங்களை நினைச்சாதீங்க, திட்டாதீங்க. இப்போ இப்படி ஒரு நாம் உடன்படிக்கை நிச்சயம் வருவோம் அப்படின்னு நினைச்சாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட இந்த ஒரு கோரிக்கையை, இந்த ஒரு பேரத்தை என்ன செய்றாங்க, முன்வைக்கிறாங்க. அப்போ தான் அல்லாஹ் என்ன செய்றான், அதற்கு பதிலாகத்தான் அல்லாஹ் என்ன செய்றான், இந்த அத்தியாயத்தை என்ன செய்றான், இறக்கி வைக்கிறான். இப்போ இந்த அத்தியாயம் வந்து அவர்களுடைய இந்த கோரிக்கையை முற்று முதலாக நிராகரிக்கிறது. தௌஹீதுடைய விஷயத்துல எந்த இணக்கத்திற்கும் சமரசத்திற்கும் இடமில்லை அப்படிங்கிறது என்ன செய்யுது, அல்லாஹ் என்ன செய்றான், இந்த அத்தியாயத்தின் மூலமாக நமக்கு தெளிவுபடுத்துறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தனிப்பட்ட விவகாரங்கள்ல முடிந்த அளவு மென்மையாக நடந்து கொள்ளக்கூடியவர்களாக, விட்டு கொடுப்பவர்களாக இருந்திருக்காங்க. ஆனா அக்கீதா அப்படிங்கிற கொள்கை விவகாரம் என்று வரும் பொழுது என்ன செய்யல, சிறு விட்டு கொடுத்தல் கூட என்ன செய்யல, அவங்க வந்து இடம் கொடுக்கல. அவங்க என்ன செஞ்சாங்க, நீங்க கொஞ்சம் விட்டு கொடுங்க, நாங்க கொஞ்சம் விட்டு கொடுக்குறோம், குறைஞ்சபட்சம் எங்களுடைய தெய்வங்களை திட்டாதீங்க, இப்போ எங்களுடைய தெய்வங்களை ஏற்றுக்கொள்ளுங்க, எங்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்ளுங்க. இப்படியெல்லாம் வந்து தங்களுடைய கோரிக்கைகளை முன்வைத்து பார்த்தாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, முழுமையாக அந்த விஷயங்களை என்ன செய்றாங்க, மறுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ஆஹ் தனி ஆளாக நின்று என்ன செய்றாங்க, தங்களுடைய அழைப்பை எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடிய அந்த சமயம் கொஞ்சம் பேர் தான் என்ன செய்றாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல தைரியமாக என்ன செய்றாங்க, இந்த அழைப்பை வந்து அவங்க என்ன செய்றாங்க, இந்த ஒரு பிரகடனத்தை என்ன செய்றாங்க, முன்வைக்கிறாங்க. இப்போ அந்த பிரகடனம் வந்து எல்லா காலகட்டத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒரு பிரகடனமா என்ன செய்து இருக்குது. ஒரு முஸ்லீம் எந்த காலகட்டத்துல வாழ்ந்தாலும் சரி, எந்த இடத்துல வாழ்ந்தாலும் சரி, அவனுடைய கொள்கை விஷயத்துல அவன் துளியளவு கூட யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, விட்டு கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் தௌஹீதின் அடிப்படையில தான் இந்த மார்க்கம் நிறுவப்பட்டிருக்கு. தௌஹீத் இல்லை அப்படின்னா இந்த மார்க்கம் என்ன செய்யலை, இல்லை. அதனால இந்த கொள்கை விஷயத்துல, இந்த தௌஹீத் விஷயத்துல அவன் மிகுந்த பேணுதலுடன், மிகுந்த கராத்தன்மையுடன் என்ன செய்ய நடந்து கொள்ளணும். ஒரு சிறிய அளவு கூட என்ன செய்யக்கூடாது, விட்டு கொடுத்து விடக்கூடாது. இப்போ நாம என்ன செய்யலாம், இப்போ இந்த அத்தியாயத்துக்குள்ள நம்ம ஒவ்வொரு வசனமா என்ன செய்யலாம், படிக்கலாம். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் யா அய்யுஹல் காஃபிரூன். குல், நபியே நீர் கூறுவீராக, நபியே நீர் அறிவிப்பு செய்வீராக, இப்படி சொல்லலாம். குல் யா அய்யுஹல் காஃபிரூன். அல்லாஹ் என்ன செய்யறான், நேரடியாக எப்படி விழிக்கிறான் அப்படின்னா காஃபிர்களே அப்படின்னு என்ன செய்யறான், விழிக்கிறான். குர்ஆன்ல இப்படி இந்த மாதிரி விழிக்கப்பட்டது ரொம்ப ரொம்ப குறைவு தான். இப்படி என்ன செய்யல, இப்போ யாபனி இஸ்ராயிலன்னு குர்ஆன்ல இருக்குது. இப்படி பல்வேறு விதமாக இணைஞ்சிருக்காங்க, குர்ஆன்ல வந்து விழிக்கப்பட்டிருக்கு யா யுஹன் நாஸ், யா பனி இஸ்ராயிலா. ஆனா இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா யா யுஹல் காஃபிரூன் நேரடியாக அந்த ஒரு கடுமையான வார்த்தையாக இருக்குது. அவங்களுடைய அந்த பண்பை சுட்டி காட்டக்கூடிய அந்த வார்த்தையாக என்ன செய்திருக்குது. குஃபுர் அப்படின்னா என்ன அர்த்தம்? அசலான அர்த்தம் வந்து மறைத்தல் அப்படிங்கிற பொருளை பயன்படுத்தப்படுது. இப்போ இஸ்லாம் எந்த குர்ஆன் எந்த அர்த்தத்தை பயன்படுத்துது அப்படின்னா, இப்போ சத்தியத்தை சத்தியமான தெரிந்தும் பிடிவாத்தின் காரணமாக, இன்னபர கர்வத்தின் காரணமாக, பொறாமையின் காரணமாக அதை என்ன செய்யறது, மறுக்கிறது. இப்போ சத்தியத்தை அறிந்து கொண்டே மறுக்கிறது, நிராகரிப்புல பிடிவாதமாக என்ன செய்ய நிலைத்திருக்கிறது. இப்போ இந்த அர்த்தத்துல குர்ஆன் என்ன செய்து பயன்படுத்துது. இப்போ அந்த மக்கள் என்ன செஞ்சாங்க, நிராகரிப்புல பிடிவாதமாக வந்து நிலைத்திருந்தாங்க. அவர்கள் உண்மையை அறிந்து கொண்டே என்ன செய்றாங்க, ஏற்றுக்கொள்ள மறுத்தாங்க, கர்வத்தின் காரணமாக, பொறாமையின் காரணமாக, இன்ன பிற உலக ஆதாயத்தின் காரணமாக. இந்த இடத்துல இப்படி அவங்க என்ன செய்ய விழிக்கப்படுறாங்க, ஏ ஐஹுல் காஃபிரூ, நிராகரிப்பாளர்களே. அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த அந்த தூதை ஏற்றுக்கொள்ளல, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரை என்ன செய்யல, தூதராக என்ன செய்யல, ஏற்றுக்கொள்ளல. அல்லாஹ்வை எப்படி ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ, அல்லாஹ்வை எப்படி வணங்க வேண்டுமோ அப்படி என்ன செய்யல, அவங்க வணங்கல. அதான் அவங்க நிராகரிப்பவர்களாக தான் என்ன செய்யறாங்க, இருந்தாங்க. அவங்க அதை அந்த பண்பு கொண்டே என்ன செய்றாங்க, அழைக்கப்படுறாங்க யா ஐயுஹல் காஃபிரூன், நிராகரிப்பாளர்களே. குல் யா ஐயுஹல் காஃபிரூன் லா அஅபுது மா தஅபுதூன். லா அஅபுது, நான் என்ன செய்ய மாட்டேன், வணங்க மாட்டேன். மா தஅபுதூன், நீங்கள் எதை வணங்குகிறீர்களோ, இப்போ நீங்கள் எந்த சிலைகளை வணங்குகிறீர்களோ, நீங்கள் அல்லாஹ்வை விடுத்து யாரையெல்லாம் வணங்குகிறீர்களோ, நீங்கள் அல்லாஹ்வை விடுத்து எப்படி உங்களை போன்ற படைப்புகளை மனிதர்களை வணங்கி கொண்டு இருக்கிறீர்களோ, நான் என்ன செய்ய மாட்டேன். நீங்கள் உங்களுடைய வணக்க வழிபாட்டை எப்படி முன்வைக்கிறீர்களோ அப்படி நான் என்ன செய்ய மாட்டேன், வணங்க மாட்டேன். நீங்கள் எதை யாரை வணங்குகிறீர்களோ, இப்போ இந்த முறையில் வணங்குகிறீர்களோ, நான் என்ன செய்ய மாட்டேன், அப்படி வணங்க மாட்டேன். வலா அன்தும் ஆபிதூன மா அஅபுது. அதுபோல நான் யாரை வணங்குறோனோ, நான் அல்லாஹ்வை எப்படி வணங்குகிறேனோ, நான் அல்லாஹ்வை என்ன செய்யறேன், அவனுக்கே உரிய பண்புகளோடு அவனை எப்படி வணங்க வேண்டுமோ அப்படி என்ன செய்யறேன், வணங்குறேன். அப்படி நீங்கள் வந்து வணங்கக்கூடியவர்கள் இல்லை.
இப்போ அந்த மக்கள் அல்லாஹ்வை நிராகரிச்சாங்களா? அந்த மக்கள் அல்லாஹ்வை வந்து இறைவனாக ஏற்றுக்கொள்ளலையான்னா இப்போ அந்த மக்கள் அல்லாஹ்வை நிராகரிக்கலை. இப்போ அந்த மக்கள் அல்லாஹ்வை இறைவனாக ஏற்றுக்கொண்டாங்க. ஆனா என்ன செஞ்சாங்க அப்படின்னா அல்லாஹ்வோடு வேறு தெய்வங்களை என்ன செஞ்சாங்க, ஏற்படுத்தினாங்க. இப்போ அல்லாஹ்வுக்கு கொடுக்க வேண்டிய பண்புகளை என்ன செய்யல, கொடுக்கல. இப்போ அந்த மக்கள் எப்படி ஏற்றுக்கொண்டு இருந்தாங்க? அல்லாஹ் தான் வானத்தை படைச்சான், அல்லாஹ் தான் பூமியை படைச்சான், அல்லாஹ் தான் அனைத்தையும் படைத்தான். ஆனால் இப்படி ஏற்றுக்கொண்டு என்ன செய்றாங்க, வணக்க வழிபாட்டை மற்றவர்களுக்கும் இன்ன பிற தெய்வங்களுக்கும் என்ன செய்றாங்க, அவங்க யாரை தெய்வங்கள் என்று நம்பிக்கொண்டிருந்தார்களோ சொல்லிக் கொண்டிருந்தார்களோ அவர்களுக்கும் உரித்தாக்கக்கூடியவர்களாக என்ன செஞ்சாங்க, இருந்தாங்க. அப்போ இங்க இங்க என்ன செய்யறான் அல்லாஹ் தெளிவுபடுத்துறான், வலா அன்தும் ஆபிதூன மா அபுது, நான் அல்லாஹ்வை எப்படி வணங்குகிறேனோ அப்படி நீங்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் அல்ல. இப்போ இந்த விஷயத்தை நாம் ஒன்று புரிஞ்சுக்கிடணும். இப்போ அல்லாஹ்வை வணங்குவது அப்படின்னா அல்லாஹ்வையும் வணங்குவது கூட மற்றவர்களையும் வணங்குவது. இப்போ அல்லாஹுக்கு உரிய பண்புகளோடு வணங்காம, அல்லாஹை எப்படி வணங்க வேண்டுமோ அப்படி வணங்காம இப்போ அல்லாஹ் வணங்கணும் அப்படின்னா அல்லாஹ் வணங்குவதா என்ன செய்தாகாது. இணைவைப்பாளர்கள் அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்டிருந்தாலும் அவர்கள் என்ன செய்யலை, அல்லாஹ் வணங்கு வணங்கியவர்களாக வணங்குபவர்களாக என்ன செய்ய மாட்டா ஆக மாட்டாங்க. இப்போ அதுபோலதான் கிறிஸ்தவர்கள் அல்லாஹ் வணங்கக்கூடியவர்கள் அல்ல, யூதர்கள் அல்லாஹ் வணங்கக்கூடியவர்கள் அல்ல, இப்போ இன்ன பிற முஸ்லீம்கள் தவிர யாருமே அல்லாஹ் வணங்கக்கூடியவர்கள் இல்லை. ஏன் அப்படின்னா இப்போ அல்லாஹ்வை வணங்குதல் அப்படின்னா அல்லாஹ் மட்டுமே வணங்குறது. இப்போ இபாதத் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வழிபாட்டை அவனுக்கு மட்டுமே உரித்தாக்குவது, அவனை எப்படி நம்ப வேண்டுமோ அப்படி நம்புவது, இப்போ அவனுக்கே உரிய பண்புகளோடு என்ன செய்து அவனை வழிபடுவது. இப்போ இப்படி அவனை மட்டும் வழிபட்டா தான் அவனை வழிபடுவது. அவனோடு சேர்ந்து மற்றவர்களை நீங்க வழிபட்டா அது வந்து அல்லாஹ் வழிபட்டதாக என்ன செய்யாது, மாறாது. அப்போ இது கவனிக்க வேண்டிய முக்கியமான பகுதி. அல்லாஹ்வை வழிபடுதல் என்பது அல்லாஹ் மட்டும்தான் வழிபடுதல். இப்போ அல்லாஹ்வை தவிர யாராவது இணை வைக்கிறாங்க அப்படின்னா, இப்போ அந்த மக்காவுடைய இணை வைப்பாளர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, அல்லாஹ்வுக்கு மகள்கள் இருக்கிறாங்க, அல்லாஹ்விடம் பரிந்து பேசக்கூடிய ஆஹ் தெய்வங்களை என்ன செய்றாங்க இருக்கிறாங்க, இப்படி சொல்லி கொண்டிருந்தாங்க. கிறிஸ்தவர்களை என்ன சொல்லி கொண்டிருந்தாங்க, ஆஹ் இறைவனுக்கு மகன் இருக்கிறாரு. அதுபோல யூதர்களும் இப்படி நம்பி கொண்டிருந்தாங்க, இறைவனுக்கு மகன் இருக்கிறாங்க. இப்போ அல்லாஹ்வை அவனுக்கே உரிய பண்புகளோடு அல்லாமல் அவன் அவனை வணங்குனா அது வந்து அவனை வணங்குன மாதிரி என்ன செய்யாது, ஆகாது. அல்லாஹ்வை வணங்குவது என்பது அவனை மட்டுமே வணங்குவது, அவனை தவிர வேறு யாரையும் வணங்காமல் இருப்பது. இந்த இடத்துல பாருங்க, வலா அன்தும் ஆபிதூன மஅபுது, நான் எப்படி அல்லாஹ்வை வணங்குவது வணங்குகிறேனோ அப்படி நீங்கள் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்களாக இல்லை. அடுத்து வலா அனா ஆபிதும் மா அபத்தும், இன்னும் சொல்லப்படுது வலா அனா ஆபிதும் மா அபத்தும், எதை நீங்கள் வணங்கினீர்களோ பாஸ்டில் எதை நீங்கள் வணங்கினீர்களோ அதை நான் வணங்கக்கூடியவன் அல்ல. அடுத்து வலா அன்தும் ஆபிதூன மா அபுது, நான் அல்லாஹ்வை எப்படி வணங்குகிறேனோ அப்படி நீங்கள் வந்து அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள் என்ன செய்யல இல்லை.
லக்கும் தீனுக்கும், உங்களுக்கு உங்களுடைய மார்க்கம், லீ தீனி எனக்கு என்னுடைய மார்க்கம். இப்போ நீங்க உங்களுடைய வழியில போங்க, நான் என்னுடைய வழியில போவேன். இப்போ இந்த ரெண்டு கொள்கைக்கும் மத்தியில எந்த இணைப்பும் இல்லை, இந்த ரெண்டு கொள்கைக்கும் மத்தியில எந்த சமரசமும் இல்லை. இங்க இஸ்லாம் வந்து எந்த கொள்கை விஷயத்துல சிறிய அளவு கூட என்ன செய்யாது, விட்டு கொடுக்காது. இப்போ இது என்ன, இது வந்து கொள்கை பிரகடனமா என்ன செய்திருக்குது, தௌஹீதுக்கான பிரகடனமா என்ன செய்திருக்குது. இப்போ இதுதான் எங்களுடைய கொள்கை, நாங்கள் என்ன செய்வோம், இப்படிதான் இருப்போம் என்பதை ஓங்கி சொல்லக்கூடிய ஒரு முழக்கமாக என்ன செய்திருக்குது. இப்போ நம்பிக்கையாளர்கள் வந்து தௌஹீதோட விஷயத்துல சிறிய அளவு கூட விட்டு கொடுக்க கூடாது. இப்போ மற்ற மக்கள் சொல்றதா, நாங்க என்ன செய்றோம், உங்களுடைய பள்ளிவாசல்களுக்கு வர்றோம், உங்களுடைய தர்காக்களுக்கு வர்றோம், நீங்க எங்களுடைய கோயில்களுக்கு வரக்கூடாது. இப்போ நாங்க உங்களுடைய அல்லாஹ் வழிபடுறோம், நீங்க எங்களுடைய தெய்வங்களை வழிபடக்கூடாது. இப்போ நாங்க உங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டோம் இல்லையா, நீங்க ஏன் வந்து எங்க விஷயங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது? இப்போ இதை வெளிப்படையா பார்க்கும் பொழுது ஆஹ் கொஞ்சம் நல்ல வாதம் மாதிரி நினைச்சலாம் தெரியலாம். ஆனா இது இஸ்லாம் நினைச்சல, இதை ஒருபோதும் வந்து ஏற்றுக்கொள்ளாது. இப்போ இஸ்லாம் வந்து தௌஹீதை மட்டும்தான் முன்வைக்கும், தௌஹீதை மட்டும்தான் ஏற்றுக்கொள்ளும். அது தௌஹீதை தவிர எதையுமே ஏற்றுக்கொள்ளாது. இப்போ அல்லாவை வணங்குவது என்பது அல்லாவை மட்டும்தான் வணங்குவது, வேறு யாரையும் வணங்காமல் இருப்பது. இப்போ அல்லாவுக்கு நீங்க மனிதனுக்கே உரிய அந்த குறையுடைய பண்புகள், அந்த பலவீனமான பண்புகள் அல்லாவுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அல்லாஹ் வணங்கியவர்களா என்ன செய்ய மாட்டாங்க, ஆக மாட்டீங்க. இல்லாத ஒன்று அல்லாஹ் மீது இட்டு கட்டுனீங்க அப்படின்னா அல்லாஹ் வணங்கியவர்களாக என்ன செய்ய மாட்டீங்க, ஆக மாட்டீங்க. இப்போ இது வந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. இது ஒவ்வொரு முஸ்லீமும் இதை மனதில் ஏந்த வேண்டிய ஒன்று. இது அவன் எப்போதுமே கொள்கை பிரகடனமாக வந்து முன்வைத்து கொண்டே இருக்கணும். ஏனென்றால் அந்த ஆரம்பத்தில் மக்காவினுடைய இணை வைப்பாளர்கள் என்ன செஞ்சாங்க, ஆரம்பத்தில் எதிர்த்து பார்த்தாங்க, எவ்வளோ தூரம் எதிர்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் எதிர்த்து பார்த்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க என்ன செய்றாங்க, இந்த மாதிரி வந்து பேரம் பேசுறாங்க. ஏன் அப்படின்னா ஏதாவது என்ன செய்யறது, இப்படியாவது அவர் என்ன செய்யலாம், அவருடைய கொள்கையிலிருந்து அவர் வந்து பிறழ செய்திடலாம், அவர் வந்து என்ன செய்யலாம், அகற்றிடலாம். இப்போ இப்படி என்ன செய்றாங்க, முயற்சி பண்ணாங்க. இப்போ இஸ்லாம் என்பது தௌஹீது தான். தௌஹீதுக்கு பிறகுதான் மற்ற விஷயங்கள். இப்போ தௌஹீத் இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை. இப்போ தௌஹீது தான் முதன்மையானது. இந்த தௌஹீதுல ஏதேனும் குறை இருக்குது, ஏதேனும் வந்து அதுல ஒரு பிழை இருக்குது அப்படின்னா அது நாம இணைஞ்சிருவோம், நாம வந்து அல்லாஹ் வணங்கியவர்களாக நினைச்ச மாட்டோம், ஒருபோதும் மாற மாட்டோம். இந்த அத்தியாயம் வந்து நம்முடைய அக்கீதாவை முன்வைக்கக்கூடிய நம்முடைய கொள்கை பிரகடனமாக என்ன செய்து இருக்குது. இது இந்த அக்கீதாவுக்கு இந்த அத்தியாயத்திற்கு பல்வேறு பெயர்கள் என்ன செய்திருக்குது. சூரத்துல் காஃபிரூன், அதுபோல சூரத்துல் இபாதா, அதுபோல சூரத்து தௌஹீத். இப்போ இந்த மாதிரி பல்வேறு பெயர்கள் என்ன செய்து இந்த அத்தியாயத்துக்கு இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, சுபுவோட முன் சுன்னத்துல குலுல்லா வஹதையும் குல்யா யுகல் காஃபிரூன் நினைச்சு அவங்க ஓதுவாங்க. இப்போ அந்த நாளை தௌஹீத ரெண்டு ரெண்டு அத்தியாயங்களும் என்ன செய்ய தௌஹீதை பற்றி எடுத்துரைக்கக்கூடியதாக என்ன செய்திருக்குது. ரெண்டு அத்தியாயமே தௌஹீதுக்கான பிரகடனங்களாக என்ன செய்திருக்குது. அதுபோல மரிப்போடைய பின் சுன்னத்துல என்ன செய்வாங்க, இந்த அத்தியாயத்தை என்ன செய்வாங்க, அவங்க ஓதுவாங்க.